குருஜி, எப்போவுமே அதிர்ஷ்டம் ஒருத்தர்கிட்ட இருந்தா தானாவே எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி நம்ம வர வைக்கிறது? நம்ம பார்க்குறோம், சில பேர் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப கடினமாக உழைக்கிறாங்க, ஆனால் அதற்கான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. சில பேர் கடினமாக உழைக்கிறதே இல்லை, உழைக்கிற மாதிரியே பாவலா பண்ணுற நிறைய பேருக்கு ப்ரொமோஷனும் கிடைக்குது, இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்குது, நல்லா ஓஹோ ஆஹான்னு இருக்காங்க. நம்ம பார்க்கும்போதே தோணுது, பா அதிர்ஷ்டம் அவன் பக்கம் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதிர்ஷ்டத்தை எங்ககிட்டயே வச்சுக்கணும்.
பல பேரோட கதை உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் உங்கள் கண்ணெதிரில் பார்த்தவங்களும் பெரிய லெவல் போனதையும் பார்த்துருப்பாங்க. ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் அதிர்ஷ்டங்கிறது வந்து பணம் இருக்கிறது மட்டும் கிடையவே கிடையாது. நிறைய பேர் நினச்சிக்காங்க பணம் வந்தால் அது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ நீங்கள் வந்து ஆன்மீகங்கிறது என்ன அப்படின்னா, எந்த விதமான ஒரு காரணமும் இல்லாமல், எந்த காரணமும் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடிஞ்சால், நீங்கள் ஆனந்தமாக இருக்க முடிஞ்சால் அது ஆன்மீகம்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எல்லாருமே அதிர்ஷ்டத்தையே நம்பி இருக்கிறத நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா அவன் பணக்காரன் ஆயிட்டான்ப்பா, என்னமா வேலை கிடைக்குது அவனுக்கு, ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனி போறதுக்கு அவனுக்கு டைமே எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிற நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஆனா அதிர்ஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் அது இஷ்டத்துக்கு வருது, அது இஷ்டத்துக்கு போயிடுது. நம்ம எப்படி தக்க வச்சுக்கிறது? வாங்க கேட்டு தெளிவு பெறலாம். இன்றைய நம்ம அரங்கத்துல இணைந்திருக்கிறாங்க ஜோதிடர், எண் கணிதம், வாஸ்து சாஸ்திரம், பிரயோக முறை பரிகாரங்கள், இப்படி எல்லாத்துலேயுமே வந்து நிபுணரான டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் குருஜி.
வணக்கம். I am claim show அன்னை மனோன்மணியாய் சதான் மாதாவா எங்கும் வியாபித்திருக்கும் என்னை மகாசக்தியை வணங்குகிறேன். Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்கம்மா.
குருஜி, எப்போவுமே அதிர்ஷ்டம் ஒருத்தர்கிட்ட இருந்தா தானாவே எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி நம்ம வர வைக்கிறது? நம்ம பார்க்குறோம், சில பேர் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப கடினமாக உழைக்கிறாங்க, ஆனால் அதற்கான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. சில பேர் கடினமாக உழைக்கிறதே இல்லை, உழைக்கிற மாதிரியே பாவலா பண்ணுற நிறைய பேருக்கு ப்ரொமோஷனும் கிடைக்குது, இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்குது, நல்லா ஓஹோ ஆஹான்னு இருக்காங்க. நம்ம பார்க்கும்போதே தோணுது, பா அதிர்ஷ்டம் அவன் பக்கம் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதிர்ஷ்டத்தை எங்ககிட்டயே வச்சுக்கணும். என்ன பண்ணலாம்?
அதாவது ஒரு பேசிக்காக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, என்னோடய அனுபவத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரன் ரொம்ப கீழே விழுந்து காலில் செருப்பு கூட போட முடியாமல், செருப்போடு வாங்க முடியாமல் நடந்து போன வரையும் பார்த்துட்டேன். ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு மிக பல கோடிகளை சம்பாதிச்சவங்களையும் பார்த்துட்டேன். பல பேரோட கதை உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் உங்கள் கண்ணெதிரில் பார்த்தவங்களும் பெரிய லெவல் போனதையும் பார்த்துருப்பாங்க. ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் அதிர்ஷ்டங்கிறது வந்து பணம் இருக்கிறது மட்டும் கிடையவே கிடையாது. நிறைய பேர் நினச்சிக்காங்க பணம் வந்தால் அது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு.
எப்போ நீங்கள் வந்து ஆன்மீகங்கிறது என்ன அப்படின்னா, எந்த விதமான ஒரு காரணமும் இல்லாமல், எந்த காரணமும் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடிஞ்சால், நீங்கள் ஆனந்தமாக இருக்க முடிஞ்சால் அதுதான் ஆன்மீகம்.
நல்ல ஒரு யோக நிலை.
ஆமாம், அதுதான் ஆன்மீகம், அதுதான் அதிர்ஷ்டம் இருக்கிறதுலே மிகப்பெரிய அதிர்ஷ்டம்.
ம்
எந்த காரணமும் இல்லை. இப்போ செல்ஃபோன் வாங்கினீங்கன்னா மூணு நாள் சந்தோஷப்படலாம், அதிகபட்சம் ஒம்பது நாள் இல்லை பத்து நாள். நீங்கள் ஒரு ஆமாம், அப்புறம் வந்து ஒரு கார் வாங்குறீங்க, அந்த கார் ஒரு மாதம் ரெண்டு மாதம் சந்தோஷப்படலாம்.
எப்ப சர்வீஸ் போகுதோ அப்ப இன்னும் சந்தோஷமா இருப்போம்.
இல்லை என்னைக்காவது நாள் யாராவது ஒருத்தர் பார்த்து நல்ல காரில் போகிறீங்களே சார் சூப்பர் அப்படின்னா அன்னைக்கு கொஞ்ச நேரம் அந்த சந்தோஷம் இருக்கும். ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு கொஞ்ச நாளைக்கு இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இது எல்லாமே சந்தோஷம், எல்லாமே தற்காலிகமானது தான் ஆக்சுவலாக. சரி, இதெல்லாம் வேணாம் சார், இந்த மாதிரி இந்த கதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவை பணம், அந்த பணம் இருக்கணும்னு நினச்சதை வாங்கணும்னு நினச்சதை செலவழிக்கணும் அப்படின்னா அதுக்கு மெயினாக அடிப்படை ஆதாரம் வந்து ஜாதகங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அதே நேரத்துக்கு உங்களுக்கு வர பல கஷ்டங்களுக்கு பொறுப்பு நீங்கள் தான். அது எப்படி சார் நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் நான் வீடு வாங்கிட்டேன் சார் அப்படிங்கிறாங்க. அது யோகம், வீடு வாங்கிட்டேன் ஒரே மகிழ்ச்சி சார், நாங்கள் வந்து கிரகப்பிரவேசம்லாம் பண்ணோம், ஒரே சந்தோஷமாக சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வீடு வாங்குறதுன்னா நாங்கள் பார்ப்போம் ஜாதகத்தை, இந்த நேரத்தில் நீங்கள் வீடு வாங்குவீங்க அப்படிம்போம். உங்களுக்கு வீடு வாங்குகிற யோகம் இருக்கும்போ அவங்க கையில் பணம் வச்சு முழுசாக வீடு கொடுத்து முழுசாக காசு கொடுத்து அந்த காசை வச்சு வீடு கட்டி அதை கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க. ஒரு அசோக் நகரில் ஒருத்தர் வீடு கட்டுறாரு, அவருக்கு மொத்தமே செலவு நான் ஆறாயிரம் ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபா அப்போ செலவு. எனக்கு தெரிஞ்ச அவருடைய கணக்கு நோட்டு இன்னும் என்கிட்ட இருக்குது ஆக்சுவலாக. அவர் அப்படி வீடு கட்டினார். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பத்து லட்சத்தை கொடுத்துட்டு ஐம்பது லட்சம் கடன் வாங்கி வீடு வாங்குறாங்க. இது எப்படி அவங்க வீடு ஆகும்? இதை சொன்னால் அவர் எப்படி தான் சார் வியாக்கியானம் பேசுகிறார் அப்படிம்பாங்க. அது யாரோட வீடு? ஒன்று பேங்க்கார வீடு, இல்லை எல்ஐசி இது போல், இல்லை ஹோம் லோன் ஏதோ ஒரு ரூபத்தில். அப்போ அவங்க வீடு தானே அது.
கட்டாயமா.
நீங்கள் பதினஞ்சு லட்ச ரூபா காரை மூணு லட்ச ரூபா கொடுத்துட்டு பன்னெண்டு லட்ச ரூபா லோன் போட்டு வாங்கினா அது யாரோட காரு? யாரோ ஒரு பேங்க்காரரோட காரை நீங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். இது வந்து அதிர்ஷ்ட வாகன யோகமோ, இது யோகம் கிடையாது, கடங்கார யோகம் இது. இதெல்லாம் அதிர்ஷ்டத்தோடு சேராது. இது என்ன, அந்த வீட்டில் ஒரு வருஷம் நீங்கள் சந்தோஷமாக இருந்துடலாம், அவ்வளோதான். அதுக்கு அடுத்த வருஷம் உங்கள் ஒய்ஃபோ இல்லை க ஹஸ்பண்ட்கே வந்து கொடைக்கானல் போகலாம், ஏற்காடு போகலாம், ஒரு பட்ஜெட் செலவு அப்படிங்கும்போது ஒரு நார்மலாக நல்ல ஒரு குணாதிசயம் உள்ள ஒரு ஃபேமிலி. நான் லஞ்சம் வாங்குறவங்களையோ இல்லை அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறவங்கள பற்றிலாம் பேச வரல.
நார்மலாக அவரோட ஃபேமிலி ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னா டியூ மட்டுமே நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கட்டி அப்புறம் ஹாஸ்பிட்டல் செலவு அதுக்கு இதெல்லாம் பார்த்து இன்றைக்கி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பணம் பத்தாமல் போயிடுது. அப்போ வந்து வெளியில் போய் அவங்களால செலவழிக்க முடியாத போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துடுது. அப்போ அங்கே நிம்மதி கெட்டு போதா? இது எப்படி அதிர்ஷ்டமாக முடியும் உங்களுக்கு? ஸோ அப்போ நீங்கள் சம்பாரித்து பிரயோஜனம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வருமானத்தில் போய் வட்டியாக போய் கட்டுறீங்க. அப்போ இதுக்கு யார் பொறுப்பு? இது உங்கள் உங்கள் நீங்கள் தான் பொறுப்பு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அகலக்கால் வைக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா வருமானம் வந்தால் ஒரு கார் வாங்குறதை பற்றி யோசிக்கிறீங்க யோசிக்கலாம். இது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வருமா? நம்ம இது முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் கார் வாங்க முடியுமா? முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் வீடு வாங்க முடியுமா? இந்த மாதிரி நீங்கள் பாதி விஷயங்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. ஜாதகம் வந்து நம்மளை தூண்டி விடும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஜாதியெல்லாம் கூ கூட்டி குறைச்சி இந்த ஜாதிக்காரங்க அப்படி இருக்காங்க, அந்த ஜாதிக்காரங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்ல, ஒரு சில குறிப்பிட்ட சமூகத்தினர் எவ்வளோ பணம் வந்தாலும் அகலக்கால் வைக்க மாட்டாங்க. கவனிச்சிங்கன்னா தெரியும். நான் சொல்ல முடியும் அந்த சமூகம் யார் யாருன்னு. ஆனால் அப்படி நம்ம சொன்னோம்னா அது ஒரு மாதிரி தப்பாக போயிடும். அவங்க அகலக்கால் வந்து வைக்கவே மாட்டாங்க, நிதானமாக போவாங்க.
வைக்கவே மாட்டாங்க.
அவங்க லைஃப் லாங் எப்போவுமே ஒரே மாதிரி சஃபஸ்டிகேட்டடாக இருந்துட்டு போயிடுவாங்க. சிலர்கிட்ட கொஞ்சம் பணம் வந்தோடனே டக்குன்னு அகலக்கால் வச்சு போயிடுவாங்க. அது நார்மலாக நல்லா இருக்க ஃபேமிலியெல்லாம் சொல்கிறேன் நான். சரி, இப்போ நான் வந்து ஒரு சமீபத்தில் என்ன ஆச்சுன்னா அதிர்ஷ்டத்தை பற்றி ஒன்று சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம சரி பண்ணிக்கணும். சரி, இந்த அதிர்ஷ்டம் வந்து எப்படி தக்க வச்சுக்கிறதுனா இது நம்ம நடைமுறையில் நம்ம தான் பொறுப்பு மேக்சிமம். இதுக்கு மேலே ஒரு சிலருக்கு துன்பங்கள் வரும். அப்போ தான் நமக்கு வந்து ஜாதகம் ஹெல்ப் பண்ணும். அப்போ சில திசைகள் இருக்குது. இப்போ மீன லக்னம், சனி திசை பதினொன்று குடைவன் பன்னெண்டு குடைவன் ரெண்டாம் இடத்துல நீச்சமாக இருக்கார். கண்டிப்பாக பெரிய செல்வந்தராக இருந்தாலும் நீச்சமாகி மறைமுகமாக அவர் பலம் இல்லாமையோ இல்லை ரொம்ப கெட்டோ போய் ஒரு நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்துட்டார் அப்படின்னா வர்க்கோத்தமெல்லாம் சொல்லிக்கலாமே தவிர ரெண்டாம் பாதத்துக்கே போயிட்டார் அப்படின்னா நிச்சயமாக அவர் எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலும் ரொம்ப கஷ்டத்துக்கு வந்துடுவார். அப்போ இதை முன்னாடியே பார்த்து தெரிஞ்சுட்டு அந்த கஷ்டத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன நம்ம தடை பண்ணிக்கணுமோ அதெல்லாம் பண்ணி கரெக்ட் பண்ணி ஓரளவு சுகமாக வாழலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து ஜோதிட ரீதியாக கண்டுபிடிச்சுனா ஜாதகம் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி கஷ்டம் வரப்போகுது. இப்போ சமீபத்தில் என்ன ஆச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு நாலு கொரோனாவுக்கு முன்னாடி திருச்சியில் ஒரு ஜாதகர் வந்து என்கிட்ட சொன்னார், நான் துபாயில் வேலை பார்க்குறேன், ஆனால் வந்து எனக்கு பயங்கர கடன் பிரச்சனை, அங்கே வர சம்பளம் வாடகைக்கே பத்தலை, என் ஒய்ஃபையும் கூப்பிட்டு போயிட்டேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் அதனால் எல்லாத்தையும் ஒயிண்டப் பண்ணி இங்கே வந்துட போகிறேன் அப்படின்னு. நான் சொன்னேன், சரிங்க வந்துடுங்க, ஆனால் வந்து ஓ உங்களுக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் கழித்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுதுங்க, அது உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒரு அற்புதமான தசை வந்து ஸ்டார்ட் ஆகுது, மிகப்பெரிய யோகம் வரப்போகுது அப்படின்னா அவர் என்னை வேடிக்கையாக பார்த்து சிரித்தார். நான் இருக்க கஷ்டத்தில் எனக்கு எப்படி சார் அதிர்ஷ்டம் வரும், என்கிட்ட ஒரு ஏக்கர் லேண்டு, இதில் போய் நான் வந்து பெரிய விவசாயம் பண்ணி நான் ஒன்றும் அதில் பெருசாக சம்பாரிச்சிக்க முடியாது, வேறு எதுவும் எனக்கு சோர்ஸே கிடையாது, ஆனால் நிறைய பேர் ரொம்ப நம்புவாங்க. இப்போ நம்ம ஊரில் குரு பேச்சு சனி பேச்சுன்னு எங்கேயோ போகிறேன்னு நம்புகிற மாதிரி நம்புவாங்க.
ஆமா.
ஆனால் அவர் நம்பவே இல்லை அதை. ஆனால் அவர் கரெக்டாக துபாயை வெக்கேட் பண்ணி வரும்போது கடைசியாக அவர் இருந்த பணத்தில் ஒரு லாட்ரி சீட் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆ
துபாய் லாட்ரி சீட்டில் அவருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு கோடி ரூபா வரையிலும் ஒரு பரிசு விழுந்து டேக்ஸ் இல்லாமல் ஒரு பத்து கோடி ரூபா கையில் வந்துருச்சு. ஸோ பத்து கோடி ரூபா வந்தோடனே ஒரு லைஃப் ஆல்மோஸ்ட் செட்டில்டு.
செட்டில்டு. ஆமா,
பசங்களை படிக்க வச்சிடலாம், வீடு கட்டிடலாம், எல்லாமே பண்ணிடலாம், எல்லாமே கரெக்டாக வந்துடலாம் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்துச்சு. இது ஒரு அதிர்ஷ்டம். இது மாதிரி அதிர்ஷ்டமான சில ஜாதகங்கள் இருக்குது. சிலருக்கு திடீர்னு நல்லா தூக்கி விட்டு நல்லா கொண்டு போயிடும். மேக்சிமம் பிரச்சனைக்கு காரணம் நம்ம தான். நம்ம எடுக்கிற சில முடிவுகள் தான் காரணமாக இருக்கும் ஆக்சுவலாக. அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டாவே போதும். மற்றபடி வந்து நான் சொல்லக்கூடியது ப்ராக்டிக்கலாக வந்து ஒரு அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டில் இருக்கணும், செல்வம் இருக்கணும், மகாலட்சுமி தங்கணும் அப்படின்னா மகாலட்சுமி நம்ம தமிழ்நாட்டில் வழிபடுறோம். அப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வேறு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள் கோடிக்கணக்கில் வச்சுருக்கவங்க அப்போ அங்கே மகாலட்சுமி சுவாமி வச்சு வழிபடுறாங்களா அப்படின்னா அப்போ என்ன சார் நீங்கள் இந்த மத இதுக்கே விரோதமாக பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அர்த்தத்தில் சொல்ல வரல. அவங்க மனநிலை அவங்க நேரம் அவங்களுக்கு ஒரு ஜாதகம் இருக்குது, ஒரு பில்டிங்க்கு ஒரு ஜாதகம் இருக்குது, ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ஒரு ஜாதகம் இருக்குது, இது மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஜாதகம் இருக்குது. அவங்க ஜாதகம் அப்படியே இவங்க உயர்ந்த நிலைக்கு போகிறாங்க. அவங்களுடைய மன அமைப்பு தெளிவாக இருக்குது. மன அமைப்பை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறோம். நான் அதனால தான் சொல்லி அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டில் தங்கணும்னா முதல்ல வீட்டை க்ளீனாக வச்சுக்கோங்க. வீட்டு நீட்டாக இருக்கணும். வீட்டில் தேவையில்லாத உடைந்த பொருட்கள், தேவையில்லாத பொருட்கள்லாம் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதேமாதிரி உப்பு போட்டு வீட்டை வந்து வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் தொடங்க. உங்கள் வீட்டில் அந்த லட்சுமி கடாட்சங்கிறத தங்கும், கல் உப்பு போட்டு தொடங்க. நம்ம ஊருடைய வைப்ரேஷன், நம்ம ஊருடைய ஆராக்கு வந்து அது தேவை. இது ஃபாரினில் அதெல்லாம் நாங்கள் செய்யலை சார், கார்பெட் போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது அவங்களுடைய ஆறா, அவங்களுடைய அமைப்பு, அவங்களுடைய இதுக்கு வந்து அது தேவையில்லை. இங்கே வந்து அதெல்லாம் தேவை. அது மாதிரி செய்கிறது. அப்புறம் வீட்டில் தினமும் வந்து விளக்கு கண்டிப்பாக ஏற்றுறது, வீட்டு வந்து ஒரு நல்ல ஒரு வாசனாதி இதோடு இருக்கிறது, திரவியங்களோடு இருக்கிறது, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தும். ஸோ அதிர்ஷ்டத்தை நம்ம தக்க வச்சுக்கலாம். அதிர்ஷ்டத்தை கொண்டாட முடியும்னா அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ரகசியம் என்ன, உள் சூழ்நிலையை மாற்றுறது. உள் சூழ்நிலையை உங்களால் மாற்ற முடியாதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஸ்டோன்ஸை போடுங்க, இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த சாமி கும்பிடுங்க, அந்த சாமி கும்பிடுங்கிறோம். உங்களோட உள் சூழ்நிலையை மாற்றிக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், எந்த மந்திரமும் சொல்ல வேண்டாம், எந்த வழிபாடுகளும் பண்ண வேண்டாம். உங்களை தேடி பணம் வரும். நீங்களும் சுகமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக நோய் நொடியற்ற வாழ்க்கையை வாழ முடியுங்கிறது தான் அடிப்படை உண்மை.
அடிப்படையான உண்மை ரகசியம் என்னங்கிறத அழகா சொல்லியிருக்கீங்க குருஜி. இதை மற்றவங்களும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசையும் கூட. இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா கட்டாயமா Aanmiga Ula நேயர்கள் பயனடைந்திருப்பாங்கன்னு நம்புறேன். இந்த தகவலை தந்தமைக்கு நன்றிகள் பல.
நன்றிம்மா.